Hi, hello, வணக்கம் and welcome back to our channel Viji Arun vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி வெள்ளியோட சேர்ந்து நம்ம ஹன்வி குட்டியோட பர்த்டேவும் தான். ஸோ அதுக்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹன்விக்குட்டியோட birthday வந்து எப்போதுமே ஸ்பெஷல் தான். ஏன்னா ஆடி மந்த் வரனால அப்பப்போ இந்த மாதிரி வந்து ஆடி ஃப்ரைடேலேயும் வந்து வரும். அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹாப்பினஸை வந்து கொடுக்கும். ஸோ அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா aadi velli அப்படின்றனால நாங்கள் போயிட்டு எக்லெஸ் கேக் வந்து ட்ரை பண்ணலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியர்பை மாலில் போயிட்டு ஆர்டர் கொடுக்க வந்து போயிருந்தோம். யூஸ்வலாக ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி வந்து இங்கே வந்து ஆர்டர் நம்ம ப்ளேஸ் பண்ணணும். நமக்கு பக்கத்தில் இருக்க மால்லே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஷாப்ஸ் கிட்டத்தட்ட இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து ட்ரை பண்ணிட்டோம். நமக்கு வந்து எக்லெஸ் வந்து கிடைக்கல. சரி, டைமும் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே பக்கத்து ஏரியாக்கெலாம் போய் வந்து பார்க்க வேணாம், இருக்கிறத வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ நியர்பை வேல்யூ டாலர் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஹன்வி குட்டிக்கு வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்குறதுக்கு சாக்லேட்ஸ் வந்து அவங்களே வந்து பார்த்து வாங்க சொன்னோம். ஸோ அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்னென்ன வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது எல்லாமே வந்து வாங்கிட்டாங்க. குட்டி பேக்கும் பார்த்தீங்கன்னா ஹன்வி குட்டி கிட்ட கேட்டு என்ன மாதிரி கொடுக்கலாம், என்ன மாதிரி நீ உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்க ஆசைப்படுறன்றதை வந்து கேட்டு நாங்கள் ஷாப்பிலே வந்து ஆர்டர் பண்ணி வச்சிட்டோம். ஸோ அதை அரேஞ்ச் பண்ணுறதும் ஹன்வி குட்டியே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பாய்ஸ் எத்தனை, கேர்ள்ஸ் எத்தனை, அதுக்கேற்ற மாதிரியான டிசைன்ஸ் கேரக்டர்ஸ் இருக்கும் இல்லையா, பாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ளூ கலர், கேர்ள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பிங்க் கலர்னு சொல்லிட்டு ஸோ குட்டி பேக்ஸ் எல்லாமே வந்து ஹன்வியே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து யூஸ்வலாக birthday அன்னைக்கு என்ன உனக்கு பிடிக்கும்னு சொல்லு, அதை நான் மம்மி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அன்னைக்கு அவள் வந்து மொதல் நாள் நைட் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஹேஷ் ப்ரௌன் தான் கேட்டிருந்தா. ஸோ நானும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், பட் ரொம்பவே வந்து நல்லா வந்திருந்தது. கேட்டு நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஸோ யூடியூப்ல போட்டால் ஆயிரம் வீடியோ வரப்போகுது. ஸோ அதில் ஒன்று பார்த்து ஒரு ஹேஷ் ப்ரௌன் வந்து மார்னிங் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ ஃப்ரைடே மார்னிங் வந்து ஆஸ் யூஷுவல் இப்படி தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹன்வி குட்டிக்கும் வந்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணி விட்டு ஹேர்லாம் ட்ரை பண்ணி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுத்து ஸ்கூலுக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு வந்து அவளை ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். ஸோ அழகாக ஹன்வி குட்டி ரெடி ஆகி கீழே வந்து ஸ்கூல் வேன் வேறு இடத்துக்கு வந்து போயாச்சு. ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா வேன் வந்து ஆன் டைம் வந்துருச்சு. ஸோ அவங்க ஸ்கூலுக்கு கொடுத்து விட வேண்டிய குட்டி பேக், சாக்லேட்ஸ் அது எல்லாத்தையும் வந்து ஹன்வி குட்டிக்கு கொண்டு போய் நாங்கள் ஹெல்ப் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம். இனிமேல் தான் நமக்கு வந்து ரியல் டியூட்டியே ஆரம்பிக்கும். எப்போதுமே கிட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் அந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபர பரபர பரபரன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு மிச்ச வேலை எல்லாமே வந்து பெண்டிங்கில் இருக்க வேலை எல்லாமே. ஆனால் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பொறுமையாக பண்ணுவோம். பட் எனக்கு அன்றைக்கி வந்து டைம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் கோயிலுக்கு வந்து ஆன் டைம் அபிஷேகத்துக்கு போகணும். ஸோ அவசர அவசரமாக பூஜை சாமான்லாம் வந்து மொத நாளே வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஜஸ்ட்டு பொட்டு வைக்கிறது மட்டும்தான். ஸோ சாமிக்கு எல்லாம் பொட்டு வச்சு சாமிக்கு பூ போட்டு பூஜை ரூமெல்லாம் வந்து அழகாக வந்து ரெடி பண்ணிட்டாச்சு. ஸோ எப்போதுமே அந்த ஃப்ரைடேனா பூவோட அந்த புதுசாக வச்ச மஞ்சள் குங்குமத்தோட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும். உங்களுக்கும் அப்படி கிடைக்கும்னா மறக்காமல் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் போயிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டு வந்து வீட்டில் பண்ண வேண்டிய ப்ரேயர்ஸ்லாம் வந்து பொறுமையாக நிதானமாக பண்ணிவிட்டு, எவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க்லாம் இருந்தாலுமே கூட அந்த ப்ரேயர் பண்ணுற டைம் வந்து கொஞ்சம் நிதானமாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு நான் நினப்பேன். ஸோ அதை முடிச்சுட்டு வேக வேகமாக ஓடி தான் நான் போனேன்.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சோலோவாக தான் நான் வந்து கிளம்புனேன். பட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜாயின் ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியாவில் உள்ள ஜோதி ஸ்டோருக்கு தான் போனோம். இங்கே போனால் எல்லா பூஜை ஐட்டம்ஸுமே வந்து அழகாக வந்து வாங்கிட்டு வந்துடலாம். எதுக்காக நாங்கள் அன்றைக்கி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே போனோம் அப்படின்னா, இது வந்து ஒரு third Friday, Aadi third Friday, அதோட வந்து ஹன்னி குட்டியோட பர்த்டேவும் கூட. ப்ளஸ் நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன டிசைட் பண்ணோம்னா, அங்கே வரவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம், ஆடி மாதம் வச்சு கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது இல்லையா, ஸோ வந்து வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். இனிஷியலாக ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் பிட் இல்லாத மாதிரி இதுதான் வந்து வாங்கினோம். சரி, இந்த ப்ளவுஸ்லாம் யார் ஸ்டிச் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நினச்சோம், இல்லை இல்லை நம்ம ப்ளவுஸ் பிட்டோடயே கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வாங்கினோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து வரலட்சுமிக்கு நோம்புக்கு வரப்போகுது இல்லையா, அதுக்கான அந்த அம்மன் இதெல்லாம் வந்து அழகாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து கரெக்டாக அபிஷேக டைமுக்கு வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ரி கொடுத்துட்டோம். செம்ம ரஷ் அன்னைக்கு. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரைடேயுமே பயங்கர ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஸோ அன்வி குட்டிக்கும் birthday அப்படின்றனால மாவிளக்கு வந்து அங்கேயே கோயிலே வந்து சேல் பண்ணுவாங்க, நம்ம வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மாவிளக்கு வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து வாங்கி அம்மனுக்கு வந்து கொடுத்துட்டோம். அவங்க கொண்டு போய் உள்ளார வச்சிருவாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த தாம்பூலம் செட் எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரிய தாம்பூலம் எடுத்து அந்த ப்ளவுஸ் பிட் செட் எல்லாத்தையும் வந்து வச்சு அங்கே முன்னாடி கொடுத்துட்டோம்னா அதையுமே வந்து இந்த சாமிக்கு பூஜை நடக்கும்போது அங்கே பக்கத்தில் முன்னாடி வச்சிருவாங்க. அதை முடிச்சுட்டு நமக்கு வந்து கொடுப்பாங்க. அபிஷேகம் முடிஞ்சு இப்போ வந்து ஆராத்தி வந்து சாமிக்கு வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் பார்த்து மனசார வேண்டிட்டு நம்ம போயிட்டு நம்ம கொடுத்தோம் இல்லையா மாவிளக்கு இதெல்லாம், அதெல்லாம் வந்து நம்ம வாங்கி அங்கே வந்தவங்களுக்கு மாவிளக்கு அதெல்லாம் கொடுத்துட்டு இந்த ப்ளவுஸ் பிட்டையும் வந்து எல்லாத்துக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். ஸோ அந்த டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் பிளஸ்டாக இருந்த மாதிரி இருந்தது. அப்படியே ஒரு நிறைஞ்ச ஃப்ரைடேனே சொல்லுவேன், அதை வந்து சொல்லவே வார்த்தையே இல்லை. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்து நெக்ஸ்ட் அன்னதான கியூக்கு தான் போனோம். எப்போதுமே இந்த மாதிரி பூஜை எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகிறனால நாங்கள் தான் பார்த்தீங்கன்னா கடைசி ஆளாக நிற்போம். ஸோ அதே மாதிரி தான் லாஸ்ட் பேட்சில் தான் யூஸ்வலாகவே வந்து சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாலே நம்ம உடனே ரஷ்அப் பண்ணி கிளம்ப மாட்டோம் இல்லையா, இன்னும் கொஞ்சம் நேரம் எங்கேயாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு எப்போதுமே கொஞ்சம் வந்து பேசுகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புவோம். இப்போல்லாம் வந்து aadi friday கோயிலுக்கு கிளம்புற நைன் தேர்ட்டி கிளம்புனா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுது வீட்டுக்கு வரதுக்கே. வீட்டுக்கு வந்த உடனே ஆஸ் யூஷுவல் ஈவினிங் ப்ரேயர் வந்து இருந்தது. அதுலேயும் வந்து ஆடி தேர்ட் ஃப்ரைடே அன்றைக்கி வீட்டு சாமி கும்பிடுவோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து வந்து சக்கரை பொங்கல் வடை அது மட்டும் செஞ்சுட்டு சாமிக்கு வந்து புடவை ப்ளவுஸ் பீட் இதெல்லாம் வச்சு வந்து சாமி அன்னைக்கு வந்து கும்பிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஹன்வி குட்டியோட birthday celebration வேறு இருக்குது. ஸோ இந்த தடவை ஆனால் வந்து birthday செலிப்ரேஷன்லாம் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு கிராண்டாக அப்படிலாம் பண்ணலை. ஏன்னா அவங்களும் வளர்ந்துட்டே வராங்க. ஸோ எல்லா ப்ரே பர்த்டேயுமே வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து பண்ண முடியாது அப்படின்றத அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரியாலிட்டி என்ன அப்படின்றத வந்து நாங்கள் அவங்க கிட்ட வந்து சொன்னோம். இந்த மாதிரி வந்து Hanvitha you are growing up, so வந்து எல்லாமே வந்து இப்போ வந்து பேபிக்கு பண்ணுற மாதிரி நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி புரிய வச்சோம்.
So she understand that. So என் வீட்டில் நாங்கள் நாலு பேர் சேர்ந்து தான் வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ ரொம்பவே அந்த birthday வந்து ஹாப்பியாக வந்து வந்து செலிப்ரேட் பண்ணோம். இப்போ தான் வந்து ஹன்னி குட்டி பிறந்து அதை கையில் தூக்கி கையை பிடிச்சி நடக்க வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து வளர்றாங்க. அவங்க வளர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னொரு பக்கம் சல்லுன்னு மேலே போகுது. ஒவ்வொரு birthday வரும்போது நமக்கு இன்னும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். அது மாதிரி தான் அவங்களோட ஏஜ் எக்ஸ்ட்ரா ஆக ஆக நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஒரு பக்கம் வளர்ந்துட்டே வருது. நான் ஆஸ் அ மதராக எல்லாத்துக்கும் உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அதையும் தாண்டி ஒரு பெண் குழந்தைங்களை வந்து கரெக்டான வேல்யூ சொல்லி கொடுத்து, கரெக்டான கைடன்ஸ் கொடுத்து, வேணுங்கிற இடத்துல கரெக்டான லவ், எங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமோ அந்த இடத்துல ஸ்ட்ரிக்டாக இருந்து அவங்கள வந்து ஒரு ஒரு ரைட் பாத்தில் கொண்டு போக வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து மதர் ஃபாதர் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. அதையும் தாண்டி அதிகபட்சமான பங்களிப்பு பார்த்தீங்கன்னா அம்மா அப்படின்ற ரோலுக்கு தான் இருக்குது. அதுலேயும் வந்து கேர்ள் பேபிஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு மாதிரி வந்து சேஞ்ச் ஆவாங்க. அவங்களோட மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் சேஞ்ச் எல்லாத்தையுமே அவங்களுக்கு வந்து அழகாக வந்து எடுத்து நம்ம சொல்லணும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து நம்ம அவங்க கூடவே இருந்து அவங்கள அரவணைச்சு கரெக்டாக வந்து கூட்டிகிட்டு போகணும். ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் நமக்கு நிறைய இனி வரப்போகுது அப்படின்னு தான் நான் வந்து ஒவ்வொரு பர்த்டேலேயும் வந்து நினப்பேன். ஸோ இந்த பர்த்டேலேயும் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. எங்களோட குழந்தை அழகாக வளர்றதை பார்த்து அன்னைக்கு நாங்கள் வந்து சந்தோஷப்பட்டோம். இந்த birthday சிம்பிளாக இருந்தாலும் நாங்கள் ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Vijay Arun. Bye bye.